ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய வீரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்கள வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சம்பவம் வந்து இப்போ வந்து நடந்திருக்கு. அதுக்கு வந்து virat kohli வந்து என்ன ரியாக்ட் பண்ணார் அப்படின்னா இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அடிலைடு கிரவுண்டில் வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ரெண்டு அணிகளுக்குமே வந்து முக்கியமான ஒரு டெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் இந்தியா ஜெயிச்சிட்டாங்கன்னா அந்த world test world cup final போவதற்கான வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும். இப்போதைக்கு இந்தியா வந்து அறுபது பாயிண்ட்ஸ்க்கு மேலே இருக்காங்க டேபிளில். அறுபதுக்கு மேலே இந்தியா மட்டும்தான் இருக்காங்க. பட் சவுத் ஆஃப்ரிக்கா ஐம்பத்தி ஒம்பது சம்திங் வந்து இருக்காங்க. அதனால் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையான கேப் வந்து பெருசாக கிடையாது. அதேமாதிரி அடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஸ்ரீலங்கா கூட செகண்ட் டெஸ்ட்டில் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியாவை பீட் பண்ணிடுவாங்க ஈஸியாக. அப்போ வந்து இந்தியா வந்து இந்த நடக்க போகிற ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கம்பல்ஷனில் இருக்காங்க. அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம ஃபஸ்ட் பிளேஸில் தொடர்ந்து வந்து இருக்க முடியும். இன்னொரு புறம் வந்து நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக அடுத்த மூணு போட்டியை வந்து எதிர்கொள்ளலாம். ஒருவேளை இந்த டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா திரும்ப இந்தியாவோட பாயிண்ட்ஸ் வந்து அடி வாங்கும், ஆஸ்திரேலியாவோட பாயிண்ட்ஸ் வந்து ஏறும். அப்போ வந்து ஆஸ்திரேலியா வந்து ரெண்டாவது இடம், சவுத் ஆஃப்ரிக்கா முதலிடம், இந்தியா மூணாவது இடம் பிடிப்பதற்கான வாய்ப்பு கூட வந்திருக்கு. அப்போ வந்து ஒரு வாழ்வா சாவா போட்டி மாதிரி தான் வந்து இந்த கேம் வந்து இருக்க போகுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் ஆஸ்திரேலியா அணிக்கு இது வந்து முக்கியம். ஏன்னா அவங்க சொந்த மண்ணில் நடந்தால் டே நைட் டெஸ்ட்டில் இது வரைக்கும் தோத்ததே கிடையாது. ஆல்ரெடியே பெர்த்து கிரவுண்டில் ஆஸ்திரேலியா வரலாறு காணாத அளவுக்கு வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து தோற்றுருக்காங்க. இது வரைக்கும் வந்து டெஸ்ட் வரலாற்றிலே அந்த கிரவுண்டில் ஆஸ்திரேலியா இவ்வளோ மோசமாக இதற்கு முன்னாடி வந்து தோத்தது கிடையாது. அந்தளவுக்கு ஆஸ்திரேலியாவும் வந்து தோற்றுருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினால இந்தியாவுக்கு வந்து பதிலடி கொடுத்தே ஆகணும். அதேமாதிரி ஆஸ்திரேலியா ஊடகங்கள்லாம் வந்து virat kohli, jaiswal, bumrah இவங்கள தான் வந்து இவங்களை பற்றி தான் பேசுகிறாங்க, இவங்கள தான் புகழ்ந்து வந்து எழுதுறாங்க. அப்போ வந்து ஆஸ்திரேலியா அன்னைக்கு வந்து சொந்த மண்ணில் தொடர்ந்து அவமானம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாகவும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு அவங்களும் வந்து தீவிரமாக வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போதைக்கு இந்திய அணியில் இருக்கக்கூடிய வீரர்கள் வந்து கொஞ்சம் வெயிட்டான வீரர்கள்னு பார்க்குறப்ப rohit sharma மற்றும் ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட் வந்து அவருடைய வயசுக்கு தகுந்த ஒரு வெயிட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த ஃபிட்னஸ் அப்படின்னு வரும்பொழுது அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லை அப்படின்னு தான் வந்து எல்லாருக்கும் தெரியும். பட் இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேரும் பேட்டிங் ப்ராக்டிஸ் வந்து பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாடி ஷேமிங் பண்ணி அவங்களுடைய அந்த குண்டாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து அவங்களுக்கு எதிராக வந்து விமர்சனம் கத்திருக்காங்க, அவங்கள இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. அநேகமாக இவங்க வந்து வெறித்தனமான ஆஸ்திரேலியா ரசிகர்களாக தான் வந்து இருக்கணும். ஏன்னா வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்திய ரசிகர்கள்லாம் நம்ம பிளேயர்ஸ்க்கு வந்து அந்தளவுக்கு மரியாதை கொடுப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்களுக்காக தான் கிரவுண்டுக்கே வந்து வராங்க. அப்போ வந்து சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியா படுதோல்வி அடைஞ்சதுனால அந்த ஒரு கடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய ரசிகர்கள் இந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க, பாடி ஷேமிங் வந்து பண்ணியிருப்பாங்க. விரா- rohit sharma வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது இது தெரிஞ்சு virat kohli பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு உடனே ஓடி வந்திருப்பார். ஸோ வந்து அவர் வந்து ஃபேன்ஸ் கிட்ட வந்து அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து பேசியிருப்பார். Virat Kohliயை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களை மதிக்க தெரிஞ்ச ஒரு கிரிக்கெட்டர். அப்படி இருக்கிறப்ப ரோஹிட்டும் பண்ட்டும் பெருசாக ஏதாச்சும் கத்திருப்போங்கிற மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க. பட் கோலி கிட்ட போயிட்டு வந்து அமைதியாக இருங்க, இப்படிலாம் வந்து பண்ணாதீங்க, போங்க அவங்க வேலையை பாருங்கள், அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வேலையை பார்க்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி ரோஹிட்டுக்காக பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் கேட்டு virat kohli வந்து அந்த இடத்துக்கு வந்து ஃபேன்ஸ் கிட்ட வந்து பேசியிருப்பார். நன்றி.